Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நாம் திருப்பாவை தினமும் படிச்சுட்டு வரோம். இன்னைக்கு ஆறாம் நாள், ஆறாம் நாளுக்கான என்ன பாடல்னு பார்க்கலாம். புல்லும் சிலம்பின கான் புல்லரையன் கோயிலில் வெள்ளை வெளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளையாய் எழுந்திராய் பேமுலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய கோலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்று பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதுல ஆண்டாள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்பு தோழியே, நீ இப்பவே எழுந்துரு, உடனே எழுந்துரு. ஏன் எழுந்துக்கணும்? அந்த பறவைகள் கீச் கீச்சுன்னு சத்தம் போடுது இல்லையா, அது உன் காதுல கேட்கலையா? வெள்ளை வெளிச்சங்கு பேரரவம் கேட்டிலையோ, கருடனை வாகனமாக கொண்டிருக்கும் எம்பிரானின் கோயிலில் வெள்ளை வெளிச்சங்கு வந்து அப்படி ஒரு முழக்கம் எழுப்புது இல்லையா, அந்த சத்தம் உன் காதுல கேட்கலையோ அப்படின்னு கேக்குறான். அதே மாதிரி பேய் வடிவத்துடன் ஒரு பெரிய பூதகி வந்து கிருஷ்ணனின் உயிரை பறிக்க வந்தா இல்லையா, யார் அனுப்பி வச்சா? அவருடைய கம்சன் இல்லையா, அவருடைய மாமா, அவர் அனுப்பிச்சு வச்ச அந்த பூதகி கண்ணனின் கிருஷ்ணனின் உயிரை பறிக்க வந்தா. எப்படி உயிரை பறித்தா? பறிக்கணும்னு முயற்சி பண்ணா, மடியில குழந்தையை மடியில ஏந்தி பால் கொடுத்து, அப்ப பால் கொடுத்தாலே ஒரு தாய் ஆயிடுறா இல்லையா. அங்கேயும் கிருஷ்ண பரமாத்மா எவ்வளோ அழகாக ஒரு தாய்மையை கடைபிடித்து ஒரு தாய்க்கான மரியாதை எப்படி கொடுக்கிறாரு. பூதகி ஒரு பேயா இருந்தாலும் அதை இம்சைப்படுத்தி கொன்று இருக்கலாம். ஆனா அப்படி கொல்லல, மெல்ல அவரை உயிரை குடித்து பால்ல இருந்து உயிரையும் உறிஞ்சி அவளுக்கு மோட்சத்தை கொடுத்திருக்கிறார் இல்லையா அந்த பூதகிக்கு. அப்போ தாய் வடிவமா பால் கொடுத்த அந்த பூதகிக்கே மோட்சத்தை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு கிருஷ்ணனை, கண்ணனை, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்று பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. சகடம் சகடம்னு சொல்லிட்டு ஒரு சக்கர வடிவில வந்த அரக்கனையும் கொன்று யாரை கொன்றிருக்க? பூதகியை கொன்றிருக்காங்க, சக்கர வடிவெல்ல வந்த அரக்கனையும் கொன்றிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் கொண்ட ஒரு எம்பிரானின் பெயரை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரின்னு சொல்லி எழுப்பும் அரவம் கூச்சல் உன் காதுல கேட்கலையா? அதெல்லாம் கேட்டு நம்ம உள்ளம் மகிழணும், அதனால நீ சீக்கிரமா எழுந்துருன்னு அவளுடைய தோழியை அன்பாக எழுப்புறாள் ஆண்டாள்.